Welcome back our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முள்சீத்தா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இதை பற்றி பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், என்ன இருக்கா? அங்கே தொட்டை வந்துட்டு எப்படின்னு தெரியுதுன்னா மிந்திலாம் நிறைய இது காஞ்சிடும். இப்படி காஞ்சிருக்கு பாருங்க. இல்லை, அதில் அப்படியே காஞ்சிருக்கு. ஃபுல்லாக எறும்பு. இந்த எறும்பு என்ன இருக்கு பாருங்க. இந்த எறும்பு கடிக்கும். இப்போ என்ன கடி கடிக்கும். இதெல்லாம் கடிக்காது, இது கடிக்கு துமுறு வந்துட்டு நான் இருக்கு மொட்டு. இதில் உள்ள அவ்வளோ எறும்பு போயிருக்கு. மேலே ஏறிட்டு இந்த வாட்டி காய காய்க்கல, கடிச்சிட்டு கிடக்கு எறும்பு. இங்கே பாருங்க, ஒரு காய் கீழே கிடக்கு, அழுவி போயிருக்கு. இப்படி தான் நிறைய அழுவி இது கீழே விழுது, ஏன்னு தெரியல. இந்த எறும்பு பாருங்க, கடி எறும்பு. தொட்டாலே மேலே கடி எறும்பு என்ன இருக்கு. இன்னும் ஒரு சீத்தா இருக்கு, ஒரே ஒரு சீத்தா கிடக்கு. எல்லா இடத்துலையும் இந்த கறி எறும்பாக இருக்குது. அண்ணா சீத்தா இருக்குது, அதில் அது தெரிய மாட்டேங்குது. வேறு நிறைய இந்த எறும்பு தான் அலையுது. அந்த எறும்பு அலைஞ்சதால இங்கே இருங்க, மொட்டையெல்லாம் சேர்ந்துருக்கா. இந்த வாட்டி நிறைய எறும்பாக இருக்குது. ஃபுல்லுமே எறும்பு. இதில் தொட்டாலே எல்லாம் எறும்பாக இருக்குது. இந்த எறும்பை முதல் பத்தணும். இந்த இது நிறைய நல்லா ரொம்ப நல்லது இருக்குது. இந்த மரத்துலனாலும் சரி, இந்த பூனாலும் சரி. அதில் ஒரு பெருசு இருக்குது, அதில் நான் காமிச்சு தரேன். இப்போ இருக்கா, தொங்கிட்டு இருக்கா? ஃபுல்லாமே எறும்பாக இருக்குது. நான் பூ காமிச்சு தரேன். இப்போ பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா இந்த பூ. இங்கே இது காஞ்சி, இது என்ன காயில் எறும்பு ஃபுல்லாக எறும்பாக இருக்குது. தொட்டாலே இப்படி காய் வந்துடுது. இதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்லிட்டு சொல்லுங்கள். இனி உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.